Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களையும் உங்கள் வீட்டையும் பீடை பிடிப்பதற்கு முதல் காரணமாக இருப்பது இதுதான் என்று குறிப்பிடப்படுது. இந்த தவறை மட்டும் எப்போதும் ஒரு வீட்டில் செய்யவே கூடாது. அப்படி என்ன செய்யவே கூடாது அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமான நாள் கிடையாது. நாளை நாள் ஜூன் மாதத்துடைய 6ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 23ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மிகவும் மங்களகரமான நாள் என்று சொல்லலாம். நம்ம லைஃப்பில் மங்களங்கள் மங்களங்கள் உண்டாகுவதற்கு நிறைய விசேஷங்கள் செய்வதற்கு உகந்த நாளாக நாளைய வெள்ளிக்கிழமை ஒரு சுபமுகூர்த்தமான நாளாக வந்திருக்கு. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான வெள்ளிக்கிழமை இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா ஏகாதசியும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இது ஒரு சாதாரண நாள் கிடையாது. இப்பேற்பட்ட நாளைய மங்களகரமான நாளில் உங்கள் வீட்டை பீடி பிடிப்பதற்கு முதல் காரணமாக இருக்கக்கூடிய இந்த தவறை வந்து புரிஞ்சு இந்த தவறை செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காரணங்களை தெரிஞ்சு இந்த தவறை மட்டும் செய்யாமல் இருந்து உங்களோட வீட்டை மகிழ்ச்சியான வீட்டாக மாற்றிடுவீங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஒரு வீடு மங்களகரமாக இருந்தால் தான் அந்த வீட்டில் சந்தோஷங்கிறது நிலைத்து இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கிறத சொல்கிறேன். சரி வாங்க, என்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒரு வீட்டில் செய்யவே கூடாத தவறுகள் என்று நிறையவே இருக்குது. அந்த வரிசையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்களை நினைத்து கண்ணீர் விட்டு அழுது கொண்டே இருக்கக்கூடாது. அதுவும் நாளைய வெள்ளிக்கிழமை அழுவவே கூடாது. முதல்ல வீட்டில் தரித்திரம் பிடிப்பதற்கு காரணமே கண்ணீர்கள் மட்டும்தான். உங்கள் வீட்டில் உங்கள் கஷ்டத்தை நினைத்து நீங்கள் அழுது கொண்டே இருந்தாலும் உங்கள் வீட்டிற்கு தரித்திரம் ஆட்டோமேட்டிக்காக உண்டாகும். அடுத்தவர்களுடைய கஷ்டத்தை வந்து யாராவது ஒருத்தர் உங்கள் வீட்டில் சொல்லி அழுதுவிட்டு சென்றாலும் அந்த தரித்திரம் உங்களை தான் பிடிக்கும். இந்த இரண்டு தரித்திரத்தையும் நம்ம வீட்டில் இருந்து கண்டிப்பாக வந்து விளக்கணும். அதுவும் நாளை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக இந்த தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. என்ன கஷ்டம் இருந்தாலும் அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தைரியமாக போராடுங்க. கண்ணீர் விட்டு மட்டும் அழுதுறாதீங்க. மற்றவங்க யாராவது உங்கள் வீட்டில் வந்து கண்ணீர் விட்டு அழுகவும் அனுமதிக்காதீங்க. நாளை நாள் இந்த தவறை தயவு செய்து செய்யாதீங்க.
கண்ணீரால் வந்த தரித்திரத்தை நாம் ஆல்ரெடி நாம் இதுக்கு முன்னாடி செஞ்சிருந்து அது நமக்கு ஒட்டி இருந்ததுன்னா அந்த தரித்திரத்தை விரட்டுவதற்கு தண்ணீரால் ஒரு பரிகாரம் செய்தால் விளக்க முடியும். குடும்பத்தில் வந்த ஏதோ ஒரு பிரச்சனையால் நீங்கள் அழுது கொண்டே இருந்து விட்டு இருப்பீங்கள்ல, அதனால் கூட உங்களுக்கு தரித்திரம் இப்போ ஏற்பட்டிருக்கோ. அதன் பின்பு உங்களுக்கு மனது சரியில்லை, வீட்டை பீடை பிடித்தது போல் மாட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறவங்க இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். ஸோ அதுக்கான பரிகாரம் தான் இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த பரிகாரத்தை பெண்கள் தான் செய்ய வேண்டும். ஆண்களை காட்டிலும் பெண்கள் செய்கிறது தான் நல்லது. ஏன்னா பெண்கள் தான் நீங்கள் கண்ணீர் விட்டு இந்த தரித்திரம் உண்டாகினதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் இந்த பரிகாரத்தை ஆண்கள் செய்வதை விட பெண்கள் செய்கிறது தான் நல்லது. அதுவும் நாளை வெள்ளிக்கிழமை அதுவுமா செய்யும்போது மகாலட்சுமியுடைய அருளால் இந்த பரிகாரம் உங்களுக்கு உடனே பலிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்கலாம், நாங்கள் கண்ணீர் விட்டு அழுததெல்லாம் இப்போ அழுவல, ஒரு டைமில் அழுதோம், இப்போ நாங்கள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணாலும் தரித்திரங்கிறது உங்கள் கூடவே ஒட்டி இருந்திருக்கும். அந்த தரித்திரம் எல்லாமே போகுவதற்காக தான் இந்த பரிகாரத்தை செய்ய சொல்கிறேன். இதை நீங்கள் செய்யும்போது பால் பானை எப்படி பொங்கி ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துமோ அதே போல் இந்த தண்ணீர் பரிகாரம் உங்களோட லைஃப்பில் பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சரி வாங்க, அப்படி என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆனால் ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். இந்த பரிகாரம் நாளை நாள் செய்யும்போது என்னோட தரித்திரம் நீங்கிருச்சு அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு நம்பிக்கையாக நீங்கள் செய்கிறதன் மூலிமா பலிக்கும். சரி வாங்க, என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த அகலமான பாத்திரத்தில் சுத்தமாக தண்ணீரை ஊற்றி கொள்ளுங்க. அது நார்மலான ஒரு வாட்டராக இருந்தாலும் சரி, இல்லை ஃபில்டர் வாட்டராக இருந்தாலும் சரி, சுத்தமான தண்ணீரை அந்த அகலமான பாத்திரத்தில் நிரப்பிக்கொள்ளுங்க. அந்த தண்ணீரில் உங்களுடைய முகத்தை பார்த்தா உங்களுடைய முகம் பிரதிபலிக்கணும். அந்த மாதிரி சுத்தமான தண்ணீராக எடுத்துக்கொள்ளுங்க. அவ்வாறு எடுத்ததுக்கு பின்னாடி முதல்ல உங்களுடைய முகத்தை 2 நிமிடங்கள் தண்ணீரில் நீங்களே பார்க்க வேண்டும். அதாவது அந்த தண்ணீரில் நீங்கள் உங்கள் முகத்தை பார்க்க வேண்டும். கண்ணீரால் ஏற்பட்ட தரித்திரம் இந்த தண்ணீரினால் நீங்கிவிடும் அப்படிங்கிறது இதை பார்க்கறதுனால நடக்கும். உங்கள் முகம் பார்த்த அந்த தண்ணீரை கொண்டு போய் கொட்டிவிட, கீழே கொட்டி விடுவதற்கு பதிலாக ஒரு செடியில் கொட்டி விட்டுருங்க. அந்த தண்ணீர் வேறு எதுக்கும் உபயோக பயன்படுத்தக்கூடாது. அந்த தண்ணீரை செடியில் ஊற்றுறது மட்டும்தான் பண்ணணும். அதன் பின்பு நாளைய தினமே இன்னொரு ஒரு விஷயத்தை இதை செய்துட்டு அடுத்ததாக செய்யணும். அது என்ன செய்யணும்னா, மஞ்சள் கலந்த தண்ணீர் எடுத்து அதில் நீங்கள் நாளை நாள் குளிக்க வேண்டும். உங்களுடைய வீட்டையும் அதுக்கப்புறம் சுத்தமாக அதை கொண்டு துடைத்து வைத்து கொள்ளுங்க.
அதுக்கப்புறம் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து விட்டு வீட்டில் மணக்க மணக்க சாம்பிராணி வத்தியை போடுங்க. குறிப்பாக குங்குளியம் சேர்ந்த சாம்பிராணியம் போட்டு விட்டால் போதும், உங்கள் வீட்டை பிடித்த தரித்திரம் அனைத்துமே வந்து நீங்கிவிடும். கூடவே கொஞ்சமாக இதோடு சேர்த்து நீங்கள் கிராமப்புறங்களில் இருந்தீங்கன்னா கோமியத்தை வாங்கி அதையும் வந்து வீடு ஃபுல்லாக வந்து மஞ்சள் தூளை கலந்து அந்த தண்ணீரையும் உங்களுடைய தலை மீது தெளித்துட்டு வீடு ஃபுல்லாகவும் தெளித்திடுங்க. உங்களுடைய வீட்டு மூலை முடுக்கெல்லாம் அதை தெளித்து விடுங்க. யாராவது உங்கள் வீட்டில் வந்து கஷ்டத்தை சொல்லிவிட்டு அழுது சென்றாலும் மேல் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் செய்து விடுவதன் மூலிமா உங்களுடைய ப்ராப்ளங்கள் எல்லாமே வந்து உடனடியாக சரியாகும். இல்லையென்றால் அவர்களுடைய கஷ்டம் உங்களை தொற்றிக்கொள்ள அதிக வாய்ப்பு இருக்குது. அவர்களுடைய கஷ்டத்தை கேட்டு வாடிய உங்கள் முகத்துலேயும் தரித்திரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். சுலபமான இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அந்த ஒரு இதோடு இந்த வீடியோவை வந்து நான் முடித்துக்கொள்கிறேன். நீங்கள் கேட்கலாம், இந்த கண்ணீர், இந்த ஒரு கிளாஸ் வாட்டரு, இதனால் எங்களோட தலையெழுத்து மாறுமாடா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து மாறுங்க. ஆக்சுவலி நம்ம நினைக்கிறோம், நம்ம எது செய்தாலும் வந்து அதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான் அப்படின்ட்டு. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு வந்து காரணமாக இருக்கிறது கிடையாது. நம்ம என்ன செய்கிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு முன்னோர்கள் வந்து பலனை வந்து கொடுக்க செய்கிறாங்க. இப்போ நாம் தவறு ஏதாவது செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கெடுதல் நடக்குதுன்னா முன்னோர்கள் நினச்சா அதை தடுக்க முடியாது. இதே நாம் நல்லது செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கிரகங்களால் ஏதாவது தவறு நடக்குதுன்னா அப்போ முன்னோர்கள் வந்து அதை தடுக்க செய்வாங்க. ஏன்னா நாம் நல்லது செய்கிறோம், அதனால் நமக்கு நல்லதை செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்குமே முன்னோர்கள் காரணம் கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்கிறோன்னா, நாம் தவறு செய்துட்டு முன்னோர் செய்ததுனால தான் எனக்கு இப்படி நடக்குது அப்படின்னு சொல்கிறோம். முன்னோர் வாழ்ந்து அவங்க அனுபவிச்சுட்டு போயிட்டாங்க, இப்போ அவங்க சாமியோடு சேர்ந்துட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க நமக்கு வந்து திரும்ப கெடுதல் செய்யணுங்கிறது கண்டிப்பாக வந்து நடக்காத ஒரு விஷயம். ஸோ நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்களுக்கு காரணமே நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தான். ஸோ நாம் நடந்துக்கிறது கரெக்டாக நடந்துக்கிட்டாவே நமக்கு பிரச்சனை எல்லாமே வந்து சரியாகும். இந்த மாதிரி நாம் அழுவுறது கூட ஒரு தரித்திரம் ஏற்படுது அப்படிங்கிறது இப்போ நான் சொல்கிறதன் மூலிமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் நாம் செய்கிறதுனால கூட, நம்மளை அறியாமல் செய்கிறதுனால கூட ஆபத்து வருது. இனி அந்த மாதிரி ஆபத்து வரக்கூடாது, அதிலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிந்தும் தெரியாமலும் அல்லது தரித்திரம் ஏற்பட்ட உங்கள் லைஃப்பில் தரித்திரம் நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி சொன்னேன். ஸோ ஒரு பவுல் நிறைய வாட்டரு, இது உங்களோட லைஃப்பை வந்து மாற்றும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நான் சொன்னதை நீங்கள் நாளை வெள்ளிக்கிழமை ட்ரை பண்ணுங்கள். இது நாளை நாள் காலையிலே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா காலையில் ட்ரை பண்ணாதான் பூஜை செய்கிறதுக்குலாம் கரெக்டாக இருக்கும். காலையிலே ட்ரை பண்ணிவிட்டு அந்த தண்ணீரை ஊற்றிட்டு குடிக்கக்கூடிய தண்ணீரில் மஞ்சள் கலந்து குளிச்சுட்டு வீடையும் தொடச்சிட்டு பூஜையெல்லாம் ரெடி பண்ணி தூபம் போட்டு விளக்கேற்றி சாமி வழிபாடு செய்கிறதுக்கு கரெக்டாக பாசிட்டிவிட்டி உங்களுக்கு இருக்கும்.
அதாவது டைமிங்லாம் வந்து காலையிலே நீங்கள் பண்ணும்போது அந்த வைப் வந்து வந்துடும். ஸோ அதனால் நாளைக்கு காலையிலே பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் இப்போ பார்த்து பயனடைஞ்சிங்களா, அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.